Today Kumbakonam.
நாகதோஷம் போக்கும் முதன்மை ஸ்தலம் என போற்றப்படும் கும்பகோணம் நாகேஸ்வரர் கோவிலில் படைவெட்டி மாரியம்மனுக்கு நூற்றுக்கணக்கான பெண்கள் மாவிளக்கு இட்டு வணங்கினர். ஆண்டுதோறும் கும்பகோணம் நாகேஸ்வரர் திருக்கோவிலில் தனி சன்னதியில் அருள்பாலிக்கும் படைவெட்டி மாரியம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுவது வழக்கம். கும்பகோணம் கவரை தெரு பக்தர்கள் இந்த ஆண்டும் வழக்கம் போல் சிறப்பு வழிபாடுகளை மேற்கொண்டனர். படைவெட்டி மாரியம்மன் சுவாமி சன்னதியில் எழுந்தருளி சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் மந்திரங்கள் முழங்க சிறப்பு பூஜைகள், மகா தீப ஆராதனைகள் எடுத்து பக்தர்கள் வணங்கினர். இந்த விழாவில் கவரை தெரு பெண்கள் நூற்றுக்கணக்கானோர் மாவிளக்கு இட்டு அம்மனை வணங்கினர். இந்த மாவிளக்கு பூஜையில் பங்கேற்ற பக்தர்களில் சிலர் சாமி வந்தும் ஆடினர். இந்த திருவிழாவானது ஆண்டுதோறும் ஆவணி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு விழாவில் ஏராளமான பெண்களும் ஆண்களும் கலந்து கொண்டனர்.